வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து அக்குபஞ்சர் சம்மந்தப்பட்டது. அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்னா என்ன, அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் உடம்புல என்ன வேலை செய்யுது, அந்த ட்ரீட்மெண்ட் உடைய பேஸ் என்ன, அதோடைய கான்செப்ட் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்ப்போம். அதாவது மரபொழி மருத்துவங்கள் உலக அளவில் இருக்கிற மரபொழி மருத்துவங்கள்லேயே, அதாவது நமக்கு தெரிஞ்சு 96 மரபொழி மருத்துவங்கள் இருக்கிறதா பதிவு செஞ்சுருக்காங்க இல்லையா? அது போக இன்னும் எவ்வளவோ மரபொழி மருத்துவங்கள் உலக அளவில் பயன்பாட்டில் இருக்குது. ஸோ இத்தனை மரபொழி மருத்துவங்கள் பெரும்பாலும் எல்லாமே எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, தொல் மருத்துவங்கள் எல்லாமே மருந்தோட பயன்பாடு தான் இருக்குது. ஏதோ ஒரு இலை, தழை, வேறு, பட்டை, இந்த மாதிரியான பூ, கனி, இந்த மாதிரியான இதோட மருந்து பயன்பாடோட தான் எல்லா மருத்துவங்களும் இருக்குது. ஒரு சில மருத்துவங்கள் மட்டும்தான் மருந்து இல்லாமல் ஒரு சில பயிற்சிகள் வழியாகவும் இல்லை தூண்டல், புள்ளி தூண்டல் வழியாகவும் பயன்பாட்டில் இருக்குது. அதாவது பிராணாயாமா உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த மூச்சு பயிற்சி மாதிரி அந்த வச்சு சரிப்படுத்துகிற ஒரு ப்ராசஸ். அதுக்கப்புறம் வந்து வர்மக்கலை, அந்த கை நரம்பு பிரச்சனைகள், அப்புறம் எலும்பு முறிவு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அந்த வர்ம வைத்தியத்தை பயன்படுத்துவாங்க கேரளாவில். அது போக அக்குபஞ்சர், சீன மருத்துவமான அக்குபஞ்சர் வந்து உடம்புல இருக்கிற பஞ்சபூதங்களுடைய அடிப்படையில் அதில் டயக்னோசிஸ் மெத்தட் இருக்கிறதும், அது போக உடம்புல நம்ம உடம்பு ஃபுல்லாக ஏற்கனவே இதை பற்றி நான் போன காணொலியில் சொல்லியிருக்கேன். நம்ம உடம்புல இருக்கிற மெரிடியன்ஸ், அதாவது சக்தி ஓட்ட பாதைகள், அந்த ட்ராவல் பண்ணுற பாதைகளில் சிகிச்சை புள்ளிகள் இருக்கும். அந்த சிகிச்சை புள்ளியை ஊசி மூலியமாவோ இல்லை ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, அதை மூலியமாக தொட்டோ, அழுத்தெல்லாம் கூடாது, லேசாக தொட்டு, அப்புறம் இல்லை லேசாக மேல் தோலில் சின்ன 1/2 இன்ச் நீடல் இருக்கும், அதை லேசாக நாங்கள் வந்து போடுவோம். அது மேலே இறக்க மாட்டோம், தோல் மேலே லேசாக வைப்போம் அந்த பாயிண்ட் மேலே. அப்புறம் ஃபோன் வழியாக ஹீலிங், ஃபோன் பண்ண அந்த கவனத்தை அந்த எந்த தொந்தரவு சொல்கிறாங்களோ அதுக்கான பாயிண்டில் வந்து நாங்கள் கவனத்தை செலுத்துவோம். ஸோ இந்த மாதிரியான இந்த 3 வழிகளில் அந்த புள்ளி தூண்டலை ஏற்படுத்தும் பொழுது, ஸ்டிமுலேட் பண்ணி விடும்பொழுது நம்ம உடம்புல அதாவது ஏற்கனவே இதையும் நான் சொல்லியிருக்கேன், பஞ்சபூதங்களுடைய இம்பேலன்ஸ் தான் வந்து நோய் தொந்தரவுகளுக்கான காரணம். கழிவுகள் தேங்குது, உறுப்புகளில் நம்ம தேக்கி வச்சிருக்க கழிவுகள்னால அந்த பஞ்சபூதங்களை வந்து பஞ்சபூதங்கள் முறையாக உடலுக்குள்ளே செயல்படலை. பஞ்சபூதங்கள் உடம்புக்குள்ள முறையாக இயங்கணும் அப்படின்னா வெளியில இருக்க பஞ்சபூதங்களும் உள்ளே இருக்க பஞ்சபூதங்களும் சமநிலையில் பேலன்ஸாக ஒன்றா போகணும், பேலன்ஸ் ஆகணும். அதை அப்சார்ப் பண்ணி இந்த உடம்புக்குள்ளே இருக்க பஞ்சபூதங்களுக்கு வெளியில் இருக்க பஞ்சபூதங்கள் அப்சார்ப் பண்ணி அந்த தேவையான ஆற்றல் சக்தியை கொண்டு போகணும். அதை கடத்துகிற ஒரு டிரான்ஸ்ஃபார்மராக தான் இந்த மெரிடியன் சக்தி ஓட்ட பாதைகளும், அதை உறிஞ்சிக்கிற ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்ட்ரான்னு கூட சொல்லலாம் இல்லையா? அந்த ஒரு இடமா தான் வந்து அந்த புள்ளிகள், அதாவது ஸ்டிமுலேட் பண்ணுறோம் இல்லையா, அந்த அந்த மெரிடியன்ஸில் இருக்கிற எல்லா புள்ளிகளும் அந்த பஞ்சபூதங்களை உறிஞ்சிக்கணும். அதில் வந்து சிகிச்சை புள்ளிகள் மட்டும் ஸ்பெஷலாக ஏன் மட்டும் ஒரு சில புள்ளிகளை மட்டும் நாங்கள் சிகிச்சை புள்ளிகளாக தேர்வு செய்கிறோம், மீதி இருக்கிற புள்ளிகள் எல்லாமே டிரான்ஸ்ஃபார்மராக கடத்தி கொண்டு போகிற ஒரு சிறு புள்ளிகளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிகிச்சைக்கான புள்ளிகள் மட்டும்தான் அதாவது பஞ்சபூதங்கள் உறிஞ்சிக்கக்கூடிய தன்மை இருக்குது. அந்த 65 புள்ளிகள் போக மீதி இருக்கிற 300 புள்ளிகளில் வந்து வெறும் டிராவலிங், அந்த அந்த பைப்பில் எப்படி தண்ணி டிராவல் பண்ணுமோ அதை கடத்தி கொண்டு போகிற ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் தான் மற்ற புள்ளிகள். அந்த மற்ற புள்ளிகளால் பஞ்சபூதங்களை உறிஞ்சிக்க முடியாது, கொண்டு போகிற வேலையை மட்டும்தான் செய்ய முடியும். சரிங்களா? ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு வேலையை கொடுத்துருக்காங்க. இதனால தான் வந்து இந்த மல்டி நீட்லிங் அப்படின்ற ஒரு கான்செப்ட் பண்ணுறாங்க இல்லையா, அதை நாங்கள் ஏன் வந்து அந்த மல்டி நீட்லிங் கான்செப்டை நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்லை. மல்டி நீட்லிங் கான்செப்ட் அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு 100% சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்டி நீட்லிங்கில் வந்து அவங்க அந்த சக்தி ஓட்ட பாதையில் இருக்கிற டிரான்ஸ்ஃபார்மர் புள்ளிகள் இருக்கு இல்லையா, நான் சொன்னேன் இல்லையா, வெறும் கடத்தி கொண்டு போகிற புள்ளிகள், அதாவது ஆற்றல் சக்தியை உறிஞ்சிக்கிற ஒரு புள்ளி இருக்கும், சிகிச்சை புள்ளி. அந்த சிகிச்சை புள்ளி மட்டும்தான், அந்த 65 புள்ளிகள் மட்டும்தான் பிரபஞ்சத்தில் இருக்கிற பஞ்சபூதங்களை உரியும். அதை உறிஞ்சதுக்கப்புறம் அதை கொண்டு போய் அந்தந்த உறுப்புகளுக்கு எந்த உறுப்பு டிஸ்டர்ப் ஆயிருக்கோ, எந்த உறுப்பு பஞ்சபூதங்களில் வந்து தொந்தரவில் இருக்கோ, பஞ்சபூதங்கள் இம்பேலன்ஸில் இருக்கோ, அங்கே அந்த உறுப்புக்கு கொண்டு போய் சேர்க்கிற வேலையை தான் இந்த கடத்திகள் செய்கிறாங்க, இந்த கடத்தி புள்ளிகள் செய்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல அவங்க நீடில் போடும்போது அதில் எதுவுமே எஃபெக்ட், எந்த விதமான மாறுபாடும் ஏற்படாது. சிகிச்சைக்கான புள்ளிகளில் கொடுத்த நீடில் போடும்போது மட்டும்தான் சரியாகும். ஸோ இவங்க எந்த அடிப்படையில் மல்டி நீட்லிங் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு 10 புள்ளிகளில் வந்து நீடில போட்டுறதும், அதில் ஏதாவது ஒரு புள்ளி மட்டும்தான் ஸ்டிமுலேட் ஆகும், அதில் ஏதாவது ஒரு புள்ளி சிகிச்சைக்கான புள்ளியாக வந்து மாட்டிக்கும். மீதி இருக்க 9 புள்ளிகளும் அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா அது எல்லாமே கடத்திகள் தான், வெறும் வந்து பஞ்சபூதங்களை அப்சார்ப் பண்ணி அந்தந்த உறுப்புகளுக்கு கொண்டு போகிற ஒரு கடத்திகள் தான். ஸோ இதுதான் அங்கே நடக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த ஒரு புள்ளி அது அக்யூரசி இல்லை. அதாவது செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க, செய்வன திருந்தல் செய்யும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஏன் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம செய்கிற ஒவ்வொரு வேலையிலுமே திருந்த செய்யணும். அதில் ஒரு உண்மைத்தன்மையும் அதில் ஒரு அக்யூரஸியும், அதை செய்கிற தொழிலை தெய்வம் ஏன்னு சொல்கிறாங்கன்னா அந்த பயபக்தி, இதெல்லாம் வந்து ஆன்மீகம் சார்ந்த வார்த்தைகளே கிடையாது. செய்கிற தொழிலை கரெக்டாக துல்லியமாக செய்யணும் அப்படிங்கிற வார்த்தையை தான் பக்தி அப்படின்னு சொல்லி அவங்க அந்த வார்த்தை பயன்பாடு தானே ஒழிய பக்தின்றது ஆன்மீக சார்ந்த விஷயமே இல்லை. ஈடுபாடு அப்படிங்கிறது தான் பக்தி. ஈடுபாடோடு செய்கிறது அப்படின்னும் பொழுது நம்ம ஈடுபாடோட ஒன்றி, அதாவது நம்ம மனம், உடல், உயிர் இந்த மூணுத்தையுமே ஒன்றி நம்ம ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதை தான் பக்தி அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ அந்த ஒன்றி சேர்றதுக்கு இன்னொரு வார்த்தை பயன்பாடா என்னவா சொல்லலாம், ஈடுபாடு, ஆர்வம், கவனம், இந்த மாதிரியான வார்த்தை பயன்பாடு, இது எல்லாமே சேர்ந்ததுதான் பக்தி. அப்போ நம்ம அந்த ஈடுபாடோட அந்த வேலையை பக்தியோட அதை செய்யும்பொழுது அதற்கான துல்லியமான ஒரு புள்ளியை நம்மளால கணிச்சிட முடியும். அந்த அதாவது தொடர்ந்து, அதாவது practice makes the man perfect மாதிரி நம்ம தொடர்ந்து ஒரு விஷயத்த இன்வால்மெண்ட்டோட செய்யும் பொழுது அது நமக்கு பல விஷயங்களை திறந்து விடும். அப்போ நம்மளோட இன்வால்மெண்ட்டு என்ன ஆகும்னா நம்மளோட சிகிச்சையில வெளிப்படும். அது சிகிச்சையில வெளிப்படும் பொழுது அந்த துல்லியம், அந்த ஒரே புள்ளியை நம்ம தொடும் பொழுது அது செய்ய என்ன அந்த அந்த உடம்புக்கு என்ன தேவை, எது வந்து துல்லியமாக தேவை, எந்த ஒரு இடத்த கொடுத்தா அந்த என்ன பிரச்சனையோ அது சரியாகும் அப்படிங்கிறத அந்த இடத்துக்கு அந்த துல்லியத்துக்கு நம்ம வரணும்னா நம்மளுடைய உடல், மனம், உயிர் மூணுமே அந்த விஷயத்துல இன்வால்வ் ஆகணும், ஈடுபடணும், ஒன்றிணையணும், ஒருங்கிணையணும், எல்லாமே இருக்குது. ஸோ அந்த பக்தி, அந்த எல்லாமே சேர்ந்த ஒரு கலவையாக இருக்கிற அந்த பக்தியை நம்மளுடைய மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? ஏன்னா இன்னொரு உயிரோடையும் இன்னொரு உடலுடைய ஆரோக்கியத்தோடையும் நம்ம வந்து ஈடுபடுறோம் இல்லையா? அதை நம்ம கையில் எடுத்திருக்கோன்னும் பொழுது நமக்குள்ள எந்த அளவுக்கு பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கணும். அப்போ அந்த பக்தி அப்படின்ற ஒரு இடம் நமக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த துல்லியம் அப்படிங்கிறதும் நிச்சயமாக வரும்.